நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. நம்முடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ரெண்டு ட்வீட்டுமே எதுன்னு கேட்டீங்கன்னா, தூத்துக்குடியில மிகப்பெரிய கப்பல் கட்டும் தளங்கள் வரப்போகின்றன. கப்பல் கட்டும் நிறுவனங்கள் தூத்துக்குடியில 30,000 கோடி ரூபாய் முதலீட்டுல 55,000 பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்பட போகிறது அப்படின்னு ரொம்ப பெருமைப்பட்டு நம்முடைய முதலமைச்சர் இது திராவிட மாடலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு விஷயத்தை மறைச்சிட்டாங்களா அல்லது மறந்துட்டாங்களான்னு தெரியல, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் டிஆர்பி ராஜா அவர்களும் ஒரு உண்மையை சொல்ல தவறிவிட்டார்கள். மத்திய அரசு கடந்த 10 வருடங்களாக மிக சிறந்த முறையில் முதலீடு செய்து விரிவாக்கம் செய்திருக்கிற தூத்துக்குடி துறைமுகம், மத்திய அரசு விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்திருக்கிற தூத்துக்குடி துறைமுகம், நேஷனல் ஹைவே போட்டிருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடி துறைமுகம் வரைக்கும் செல்லக்கூடிய இது எல்லாமே கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறது மத்திய அரசு. இந்த கப்பல் கட்டும் நிறுவனங்கள் எது எது தெரியுமா? கொச்சின் ஷிப்யார்டு அப்படின்ற ஒரு நிறுவனம், அதே போல மசாகான் டாக் அப்படின்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனங்களுக்கு மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள். கொச்சின் ஷிப்யார்டு அப்படின்னு சொல்றது அந்த நிறுவனமானது இந்திய கப்பல் துறை அமைச்சகத்தின் கீழ் வருகிறது. மசாகான் போர்ட் என்கிற அந்த நிறுவனம் நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பாதுகாப்பு துறையின் கீழ் வருகிறது. இரண்டுமே நவரத்னாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்து இந்த தூத்துக்குடியில இன்று இயங்க வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை நரேந்திர மோடி அவர்களையே சாரும், பாரதிய ஜனதா கட்சியை சாரும். ஆனால் ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் அவர் பெருமைப்படுவதில் எனக்கு ஒன்றும் வேதனையோ அல்லது கஷ்டமோ இல்லை. ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டாமா, மற்றதற்கெல்லாம் மத்திய அரசு திட்டங்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் மத்திய அரசுடைய நிறுவனங்கள் இங்கே வருகிறது என்று தைரியமாக மகிழ்ச்சியோடு சொல்லி இருந்தால் கூட்டாட்சி தத்துவத்திற்கு நீங்கள் மரியாதை கொடுக்கிறீர்கள் என்பதை நான் ஒப்புக்கொண்டிருப்பேன். ஆனால் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தவறெடுத்திருக்கிறீர்கள். உடனடியாக இந்த உண்மையை மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மத்திய பாஜக அரசினுடைய, நரேந்திர மோடி அவர்களுடைய அரசினுடைய இந்த முயற்சியினால் தான் தூத்துக்குடியில 55,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பதை உண்மையோடு ஒப்புக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, தமிழகத்திற்கும் நல்லது. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இது ஏதோ திராவிட மாடல் சாதித்து விட்டது என்று சொல்வது தவறு. சாதித்திருப்பது தேசிய மாடல். திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து உண்மையை உலகுக்கு உரக்க சொல்லுங்கள்.